ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம்.
நெத்திலி மீன் தித்திப்பு தான் பண்ண போகிறோம். தித்திப்புனா தித்திப்பு இல்லை, காரம் தான். அது ஒரு அதுமாரி சொல்கிறது. அதுக்கு என்ன எடுத்து வச்சுருக்கோம்னா, பெரிய வெங்காயம் ஒரு நாலு கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகா ஒரு ஆறு வச்சுருக்கேன், இஞ்சி ஒரு துண்டு வச்சுருக்கேன், பூண்டு பத்து பல்லு வச்சுருக்கேன், கொஞ்சமாக சோம்பு வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம வதக்கி எடுத்துகிட்டு போகிறோம். இப்போது
தேங்காவும் அதில் தான் போட போகிறோம்.
ஃபஸ்ட்டு வந்து சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு வெடிச்சிச்சு. இப்போ வந்து வெங்காயத்தை போட்டுடலாம். இது எல்லாமே போட்டலாம் அப்படியே வதங்கிறதுக்காக தான். இப்போ வந்து தேங்காயை நம்ம தோலெல்லாம் எடுத்துட்டோம், கருப்பு தோலெல்லாம் எடுத்து வெள்ளையாக வச்சுருக்கோம். இதையும் போட்டுக்கலாம். எல்லாமே வதங்கட்டும். கல் உப்பு போட்டுக்கலாம் வதங்கிறதுக்காக. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வதங்கட்டும்னு இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிச்சு. இப்போ இதை எடுத்துடலாம் நம்ம. இப்போ தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ வெந்தயம் நல்லா வெடிக்குது. இந்த டைமில் நம்ம சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுதான் நல்லா வெங்காயம் வதங்கிச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளியோ பச்சை மிளகா வச்சுருக்கோம், அது ரெண்டையும் போட்டுக்கலாம். இந்த தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா ஆறிச்சு. இப்போ மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம் இதை. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி பச்சை மிளகா எல்லாமே நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தனியா பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல இந்த விழுதையும் அதிலே போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம இந்த மிக்சியிலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு குழு குலுக்கி அதில் ஊற்றிடலாம். நிறைய பேஸ்ட் வேஸ்ட் ஆகிடும் இல்லைன்னா. இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும், மூடி வைக்கலாம். நம்ம வந்து ஒரு ஒரே ஒரு பீஸ் மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம், மூணு துண்டா, அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட் நல்லா டிஃப்ரெண்ட்டாக நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பார்க்கலாம், குழம்பு வந்து சூப்பராக கொதித்து ரெடி ஆகிட்டு. இப்போ வந்து இந்த டைமில் மீன் போட்டுக்கலாம். நல்லா கழுவியாச்சு, மஞ்சத்தூள்லாம் போட்டு.
இப்போ நல்லா கொதிக்கட்டும் ஒரு டைமு. பார்த்தீங்கன்னா மீன் எல்லாம் வெந்துச்சு, நல்லா எல்லாம் கரெக்டாக இருக்குது. கொத்தமல்லி மட்டும் லாஸ்ட்டில் போட்டு முடிச்சிடலாம் மீன் குழம்ப. பாருங்க, மாங்காய் நெத்திலி சூப்பராக இருக்குது காம்பினேஷன். நெத்திலி மீன் தித்திப்பு குழம்பு ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். பாய் பாய்.
Bye bye.